அண்ணி
எல்லாம் நல்ல சகுனம் தான் தம்பி, பயப்படாத. இனி எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அப்புறம் என்னடா, உங்கள் அண்ணியே சொல்லிட்டா இனிமேட்டு உனக்கு காசு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. சரி போ, போய் காலை கழுவிட்டு வா.
ம்,
வாம்மா.
சரிங்க.
சாமி
தோ வந்துட்டேன். வாங்கோ வாங்கோ, நமஸ்காரம்.
வணக்கம் வணக்கம்.
வாங்கம்மா.
ம்.
யாரு பேருக்கு அர்ச்சனை?
தம்பி பேரு சிவா, திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி.
தம்பி எங்க?
ஆ, இத வந்துட்டு இருக்காப்ல.
சுக்லாம் பிரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம்.
கொஞ்சம் நில்லுங்க.
உங்ககிட்ட தனியா பேசணும். ஐயனார் தோப்புக்கு வாங்க.
சிவா,
வரேன் அண்ணி.
ஓம் கஜாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ,
சாமி கும்பிடு.
எங்கடா போன இவ்வளோ நேரம்?
ஓம் கபிலாய நமஹ, ஓம் சிவாய நமஹ.
ஒன்றும் இல்லைண்ணே.
ஆ,
அண்ணே ஒரு முக்கியமான வேலை, போயிட்டு வந்துடுறேன்.
என்னாச்சு உனக்கு?
ஏதாச்சும் முக்கியமான வேலையா இருக்கும், வந்துருவான். சாமியை கும்பிடுங்க.
என்னடா நீ எங்கடா வர?
கொஞ்சம் இருடா. இங்கே தானே வர சொன்னா. பொறுடா. போடா.
Enna Pidichirukka? உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன சின்ராஜே, எப்படி இருக்க?
ஆ புர்றா. ஆ நல்லா இருக்க.
ஏய் இந்தா, இன்னைக்கு ஒரு பிளாக் டீ போடு.
எப்பவும் பிளாக்கு காப்பி தானே குடிப்பீங்க, இன்னைக்கு என்ன பிளாக் டீயே?
பிளாக் காஃபி கொஞ்சம் கூட நல்லாவே இல்லையா?
ஆமாம், வந்து வியாபாரத்தை கெடுக்கிறது இல்லாமல் இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை எதனா நொட்டை சொல்லிக்கிட்டு. ஆ ஆ இந்தாங்க.
ம் எங்க உமா காணோம்?
ஆ ஊருக்கு போயிடுச்சு. ஆ என்ன குரல் கேட்டானு ஓடியாந்துட்டா?
சின்ராசு, உன் பொண்டாட்டி வாந்தி எடுக்கிறா, வாழ்த்துக்கள்.
ஆ அதுக்கு நான் காரணம் இல்லை சார்.
என்னடா உன் பொண்டாட்டி வாந்தி எடுக்கிறா, நீ காரணம் இல்லைங்கிற?
ஆ நீங்கள் நினைக்கிற மாதிரி இது அந்த வாந்தி இல்லை சார். டீ தூளுன்னு நினச்சி மூக்கு பொடி போட்டு டீ குடிச்சிட்டா. காலையிலேருந்து அஞ்சு வாட்டி வாந்தி எடுத்துட்டா. ம் இது ஆறாவது தடவை.
மூக்குப்பொடியா?
சுத்தம்.
ம்.
ஹலோ, நூற்றி எட்டா? இந்த கரட்டுப்பட்டியில் ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேர் வாந்தி எடுக்கிறாள், அப்புறம் மயக்கம் வரேன், அப்புறம்
டேய் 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 டேய், ஏடா நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ற? வாந்தி எடுத்துட்டா மயக்கம் வந்துட்டா? ஏன்டா நீயே மேல அனுப்பிச்சலாம் முடிவு பண்ணிட்டியா? போடா போடா, நடக்கிற வியாபாரத்துக்கு எடுத்துட்டு பேப்பர் கொடுத்துட்டு போடா.
எதுக்கு அடிக்கிற லூசா நீ? இந்த அவன் பேப்பரு.
ஓசியில பேப்பர் படிக்கிற கலவாணிக்கு திமிர பாரு, எல்லாம் எவ்வளால வந்தது. ஆ, இந்த ஆள் வேற நிக்காம வாந்தி எடுத்துட்டு இருக்கான். இந்த ஊர்ல பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ள படுற பாடு அந்த பகவானுக்கு தான் தெரியும்.
இன்னைக்கு சந்தையில செம கூட்டம்ண்ணே.
ஆமாண்டா.
அதனால இன்னைக்கு கல்லா நிறைஞ்சிரும்ண்ணே.
ஆ,
நம்ம பசங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்லா வேட்டை தான். நிஜமாண்ணே?
நீ சொல்றது சரிதான்.
ஆ
ஐயோ, மன்னிச்சுக்கோங்க.
என்னடா பொண்ணு தமிழ்ல மன்னிப்பு கேக்குது?
ஆமாண்ணே.
யார் மணி?
அப்பா விஸ்வநாதன்.
விஸ்வநாதன் யார் அது?
அதானே நம்ம அமெரிக்கா விச்சு.
ஓ, அமெரிக்கா விஸ்வநாதன் பொண்ணா நீ? ஆ, அம்மா ஏதாவது காஃபி டீ சாப்பிட்றியா?
இல்லைங்க, வேண்டாம்.
என்ன பசு மிரளுது? குட்டி நல்லா இருக்கால?
ஆமாண்ணே.
நான் எனக்கு சொன்னேன். வா.
தாயே ஓமாதா, ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி, ஓம் பராசக்தி.
எங்க அண்ணன் சொல்றதான் ஐயா.
என்ன இங்க பிரச்சனை?
அண்ணே இவன் ரொம்ப பேசுறானே.
பின்ன என்னங்க, போன வாரம் எழுபது ரூபா வாங்குனீங்க, இந்த வாரம் தொண்ணூறு ரூபா கேக்குறீங்க.
ஆமாண்டா, இதை கேக்குறியே. அரிசி விலை ஏறினா கேக்குறியா, இல்ல பெட்ரோல் விலை ஏறினா கேக்குறியா?
அதெல்லாம் மேலெடுத்து விவகாரங்க. அதுக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா?
என்னடா ரொம்ப பேசுற? எந்த ஊரா நீ? சந்தைக்கு புதுசா என்கிட்டயே கை நீட்டி பேசுற? எந்த ஊரா நீ?
அது எதுக்குங்க உங்களுக்கு? நான் கவர்மெண்ட் சொன்ன பணத்தை தான் கொடுப்பேன்.
எங்க
உன்னை எங்க பாக்கணுமோ அங்க பாத்துக்கிறியா? என் மேலேயே கை வச்சுட்டு இல்லடி, உன்னை பார்க்க வேண்டிய இடத்துல பாத்துக்கிறியா?
வாடா. ஏய், இவன்டெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன்டா அப்பா அப்பாம.
உன்னை என்ன பண்ற பாரியா, பாக்குறேன். உன்னை சும்மா விட மாட்டேயா.
அப்புறம் மாப்பிள சௌக்கியமா? என்னாச்சு போன காரியம்?
இதோ இங்க இருக்கீங்களா? இதோ வரையா, இதோ வந்து இவங்க கிட்ட பேசிட்டு உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
சும்மா
இந்த
மாதிரிலாம் இருக்க கூடாது. என்னப்பா
ஏங்க உங்க ஊர்ல பெரிய மனுஷன் யாருங்க?
ஏன்பா என்ன விஷயம்?
அப்புறம் என்னங்க, மாட்டு சந்தையில ஒருத்தன் போட்டு என்ன அடி அடின்னு அடிக்கிறான். உங்க ஊர்ல கேட்கறதுக்கு நாதி இல்லையா?
நிறுத்து. எந்த ஊருன்னு என்ன நடந்துச்சு?
இங்க பாருங்க, நான் சின்ன மன்னூருங்க. சந்தைக்கு மாடு வாங்க வந்தேன். உள்ள போகும்போது ஒரு ரேட்டு கேக்குறான், வெளியில வரும்போது இன்னொரு ரேட்டு கேக்குறான். அத வாரம் வாரம் கூட்டி வேற கேக்குறான். நான் கவர்மெண்ட் போட்ட ரேட்டு தான் கொடுப்பேன்னு சொன்னதுக்கு என்ன அந்த அடி அடிக்கிறாங்க.
யார் ஒன்னு அடிச்சது?
அதான் அங்க ஒருத்தன் வாட்டம் சாட்டமா வெள்ளையும் ஜலிமா திரியறானே அவன் தான்.
ஓ, ஆறுமுகம்.
ஆறுமுகமோ ஏழு முகமோ. இங்க பாருங்க, ஒண்ணு உங்க ஊர் ஆளுங்களை வச்சு இதுக்கு ஒரு பைசல் பண்றீங்களா, இல்ல நான் எங்க ஊர் ஆளுங்களை கூட்டி வந்து இத பைசல் பண்ணிக்கிட்டுமா சொல்லுங்க.
ஏய் நிறுத்து நிறுத்து. இந்த பாரு, இது ஒரு சின்ன விஷயம். எங்க ஊர் ஆளுங்களை வச்சு நான் பைசல் பண்ணிக்கிறேன், நீ கிளம்பு.
உங்க வார்த்தையை நம்பி தான் போறேன். அடுத்த மாட்டு சந்தைக்குள்ள இத பைசல் பண்ணல அப்புறம் நடக்கிறதே வேற.
என்னப்பா?
அடுத்தது இந்த மாடல் தானே இது?
தம்பி உனக்கு பிடிச்சா எனக்கும்
ஆமாம் சார், இதே மாடல் தான் சார்.
வணக்கம்.
ஓகேப்பா.
இது என்ன ப்ரைஸு
என்னங்க இந்த மாடல் எனக்கு ஓகேங்க.
சார்? இது பார்த்தீங்கன்னா twenty seven thousand five hundred sir.
இதா?
Sir அப்புறம் இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது சார். என்னென்னா இதில் நீங்கள் வித்தவுட் கிளாஸ் நீங்கள் த்ரீ டி பார்க்கலாம் சார். ஆமாம்
இதுவும் நல்லா இருக்கும் போல இருக்கு.
சார். சார் அப்புறம் இதில் ஃப்ரீ கிஃப்ட் கூட இருக்குது சார்.
எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
அப்பா பார்த்து வாங்கப்பா. வாங்க வாங்க.
அண்ணே
ஆ
ம்
வாங்க மாடிக்கு போகலாம்.
ஏன்டா?
லேட்டஸ்ட் மாடல் சோஃபாஸ் வந்திருக்கான், போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ம்
சரி வா.
சார் ரெண்டு மாடல் இருக்குது சார்.
ம்
டீ குட் ஒன்று இருக்குது, ரப்பர் வுட் ஒன்று இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு எந்த மாடல் வேணும் சார்?
வாங்க மேடம். வாங்க சார். என்ன சார் பார்க்குறீங்க?
Latest sofas.
வாங்க சார்.
இது என்ன ப்ரைஸு?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thirty two thousand sir with tax, five years warranty.
ம் ஓ
ஏதாவது ப்ராப்ளம்னா இங்கேயே கூட சர்வீஸ் பண்ணிக்கலாம், இல்லை எக்ஸ்சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம் சார்.
அப்படியா? ஆ, அந்த மாடல்
பாருங்க சார், இது ஓகேவான்னு பாருங்க.
என்ன உட்டு சார் இது? ஓ, இது என்ன price sir?
Rubber wood sir. Thirty five thousand ஆகுது சார்.
இந்த மாடல் இது ஒன்று தானா இல்லை வேறு?
இல்லை சார், குடோனில் நிறைய இருக்குது சார்.
ஓ
ஹாய்.
அண்ணா அண்ணி
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. இங்கே உன்னை பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ சரி சரி சரி.
நானும் தான்.
இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கு. எங்கேயாவது போவோமா?
ம்
கோவிலில் மீட் பண்ணலாம்.
ம்
ம் ம்
வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
ஆ வணக்கம் தம்பி.
சேரை போட்டு உட்கார வேண்டியதானே, நின்றுக்கிட்டு இருக்கீங்க?
இருக்கட்டும்
இருக்கட்டும் தம்பி.
பரவாயில்ல
தம்பி, இருக்கட்டும்.
ஏ மாறி, சேர் எடுத்துட்டு வா.
ஐயா, வர்றையா.
அதுக்கு என்ன தம்பி, நம்மளே சேர் எடுத்து போட்டுக்குவோம்.
சுஜி, எல்லாத்துக்கும் மோர் எடுத்துட்டு வாமா.
என்னங்க இந்த எடுத்துட்டு வரேங்க.
தம்பிக்கு சென்னையில் வேலை சொல்லியிருந்தோமே, என்னாச்சு?
வேலையெல்லாம் கிடைச்சிருச்சுண்ணே.
சரி
என்ன ரொக்கம்தான் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
பாத்தீங்கல்ல?
ஆ சரி சரி, உட்காருங்க உட்காருங்க.
இந்தாங்க.
கொடு கொடு
ஆ இருங்க தம்பி, நான்
கொடுங்க கொடுங்க. இந்தாங்க.
ஆ அங்கிட்டு அங்கிட்டு போகணும்.
உட்காருங்க தம்பி.
ஆ ஓகே, உட்காருங்க.
ஆ உட்காருங்க உட்காருங்க.
என்ன எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
நம்ம இருக்கிறத ஒரு சின்ன கிராமம். இந்த ஆறுமுகத்தோட தொல்லை தாங்க முடியல.
என்னாச்சு? திரும்ப எதுவும் பிரச்சனையா?
ஆமா தம்பி, நேத்து கருப்பன்னு ஒருத்தன் நம்ம ஊர் மாடு சந்தையில மாடு வாங்க வந்திருக்கான் தம்பி.
ம்
அப்போ ஆறுமுகத்துக்கு அவனுக்கு ஏதோ பிரச்சனை போல, ஆறுமுகம் கை நீட்டி ஓங்கி டப்புன்னு அடிச்சு போட்டான் தம்பி.
ஆ
நல்ல வேளை அவன் நேரா நம்ம கிட்ட வந்துட்டான். பிரச்சனையை நீங்க தீர்த்து வைக்கிறீங்களா இல்ல எங்க ஊர் ஆளுங்களை கூப்பிட்டு வந்து நான் அவனை அடிக்கட்டுமான்னு கேட்கறான் தம்பி. அவன் அடிச்சு போட்டான் ரொம்ப கேவலம் தம்பி. இது என்னன்னு பாத்துக்கோங்க
எடுத்துக்கோங்கண்ணே.
எல்லாத்துக்கும் கொடுமா,
ஆ கொடுமா, நான் கொடுத்துட்றேன். தம்பி எடுத்துக்கங்க.
முதல்ல அவங்களுக்கு கொடுங்க.
இந்தப்பா.
என்ன தம்பி ரொம்பவே யோசிக்கிறீங்க?
இல்லை, அவன் ஏன் இப்படி ஆடுறான்னு தெரில.
தம்பி. நான் ஒன்று சொல்றேன் தம்பி, இதுக்கு முடிவு கட்டணும்னா வர்ற பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நீங்க நில்லுங்க தம்பி.
நின்ற வேண்டியதுதான்.
ஐயா ஐயா, என்னங்க ஐயா ரொம்ப யோசிக்கிறீங்க? அடுத்த காயை எப்படி நகர்த்துறதுண்ணா?
நான் காய் நகர்த்துறதை பத்தி யோசிக்கலடா. அந்த மாணிக்க பையன் பஞ்சாயத்து எலெக்ஷன் நிக்கிறான்னு சொன்னில்ல, அதை பத்தி.
ஐயா.
பயந்துட்டேன்னு பாக்குறியா? ம். காலங்காலமா இந்த ஊர் என் பாட்டனுக்கு அடிமை, என் தாத்தனுக்கு அடிமை, எங்க அப்பனுக்கு அடிமை, இன்னைக்கு எனக்கும் அடிமை, நாளைக்கு என் புள்ளைக்கும் அடிமை. விட்டுருவனா? மாணிக்கம் இல்லடா, வேற எவனும் உள்ள வர முடியாது. செக்.